ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு புரட்டாசி மாத தளிகை வழிபாடு தான். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே செல்வ கடாட்சத்துக்கான ஒரு உரிய மாதம் அப்படின்னே சொல்லலாம். செல்வ கடாட்சத்துக்கு உரிய கடவுள் பெருமாள். திருப்பதியில் ஆரவாரத்தோட இந்த புரட்டாசி மாத உற்சவம் பெருமாளுக்கு நடக்கும். திருப்பதி எவ்வளோ செல்வ செழிப்போடு வளர்ந்து நிற்கிறது, அதே போல் புரட்டாசி மாதம் நம்முடைய வீட்டிலையும் பெருமாளை ஆரவாரத்தோட கொண்டாடி இந்த வழிபாட்டை செய்தோம் அப்படின்னா நம்ம வீட்லேயும் செல்வம் புரளும். இந்த புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கும் நான்கு சனிக்கிழமையுமே ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இதில் நீங்கள் எந்த சனிக்கிழமை தளிகை போட்டாலும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு பல மடங்கு உயரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இருந்தாலும் எந்தெந்த சனிக்கிழமையில பெருமாளை எப்படி வழிபாடு செய்ய செய்தால் சிறப்புங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதம் மொத்தம் நான்கு சனிக்கிழமை இருக்குது. இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மகாபரணி நட்சத்திரோட நட்சத்திரத்தோட வரக்கூடிய முதல் சனிக்கிழமை நாளைய தினம் வருது. இந்த சனிக்கிழமையில் முன்னோர்களை நினைத்து நம்ம வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஏன் அப்படின்னா இந்த வாரத்தில் மகாலயபட்சம் சேர்ந்து வருது. முடிஞ்சால் நாளைய தினம் முதல் சனிக்கிழமை தளிகை போட்டு நீங்கள் பெருமாள் வழிபாட்டை செய்யலாம். மாலை ஆறு மணிக்கு மேலே கூட நீங்கள் முன்ன முன்னோர்கள் வழிபாட்டை வீட்டில் நீங்கள் செய்யலாம். முதல் வார சனிக்கிழமை தளிகை வந்து ரொம்பவே உகந்த வாரம். அதே போல் இரண்டாவது சனிக்கிழமை இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏகாதசி ஏகாதசி திதியோட இந்த சனிக்கிழமை திதி வருது. இரண்டாவது வாரம் ஏகாதசி திதி வர்றதுனால நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. ரெண்டாவது வாரம் உங்கள் சௌகரி சௌகரியம் எப்படியோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. வெறும் மாவிளக்கு போட்டு கூட இந்த வாரம் பெருமாள் வழிபாட்டை நீங்கள் செய்யலாம், தவறு கிடையாது. விரதம் இல்லாதவங்க இந்த நாளில் தளிகை போட்டால் தவறில்லை. ரொம்ப ரொம்ப உகந்த நாள் இந்த இரண்டாவது வாரம் பெருமாளுக்கு தளிகை இடுவது. அடுத்தது மூணாவது சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வருது. இந்த சனிக்கிழமை வந்து நவராத்திரியோட சேர்ந்து வருது. திருதியை திதியும் இந்த நாளில் சேர்ந்துருக்கு. இந்த நாளில் மகாலட்சுமி வழிபாட்டை வீட்டை செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் நீங்கள் பெருமாளையும் தாயாரையும் சேர்த்து கூட வழிபாடு செய்யலாம். உங்களுடைய பணம் கஷ்டம் தீரும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்னங்க சனிக்கிழமை பெருமாளுக்கு தான் வழிபாடு செய்வாங்க, நீங்கள் மகாலட்சுமி வழிபாடாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் முதல் இரண்டு வாரத்தில் நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்து செஞ்சிடுவீங்க. அதனால் நீங்கள் மூன்றாவது வாரம் மகாலட்சுமி தாயாவை தாயாரை வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். முதல் இரண்டு வாரம் சனிக்கிழமை தளிகை வழிபாடு செய்யலை அப்படின்னாக்கா மூன்றாவது வாரம் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் ஒரு சேர சேர்த்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. கடைசி சனிக்கிழமை நான்காவது வாரம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பன்னெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருவோண நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருது.
பெருமாளுக்கு உரிய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். இந்த நாளில் பெருமாளுக்கு தளிகை போட்டு வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை வெறுமனே நீங்கள் மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்தாலும் சரிங்க, இல்லை துளசி இலைகளை வச்சு நீங்கள் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு மொத்த புண்ணியமும் வந்து சேரும். இந்த இப்போ சொன்ன வழிபாட்டில் இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் செய்யலாம். நிச்சயமாக உங்களுக்கு பெருமாள் லட்ச லட்சமாக இல்லை கோடி கோடியாக செல்வ வளத்தை வாரி வாரி வழங்குவாங்க. இது உங்கள் வீட்டில் சில பேர் வீட்டில் தளிகை போடும் பழக்கம் இருக்கும், சில பேர் வீட்டில் அந்த மாதிரி பழக்கம் இருக்காது. இல்லாதவங்க நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் வாழையடி வாழையாக உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை நீங்கள் செய்துக்கிட்டு வாங்க. அப்படி தளிகை போட முடியலைனாலும் போடுற வழக்கம் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் வந்து துளசி இலைகளை கூட நீங்கள் பெருமாளுக்கு கொடுத்து நீங்கள் வழங்க வணங்கிட்டு வரலாம், வழிபாடு செய்யலாம். நிச்சயமாக பெருமாளோட அனுகிரகம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம் வீட்டிலும் செல்வ வளம் அதிகரிக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.